சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம சரயோகத்தில் காயத்ரி தேவியின் ஐந்தாவது முகத்தின் தத்துவம் என்ன, அந்த ஐந்தாவது முகத்தின் சூட்சுமத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அந்த தீமைகள் கிடைச்சா அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இப்ப விரிவா பார்க்க போறோம். காயத்ரி தேவி அப்படிங்கிறது நம்ம உடம்புல மாறி மாறி நடக்கக்கூடிய மூச்சுக்காற்றை விளக்கும் தத்துவம் அப்படின்னு ஏற்கனவே நான் வந்து எட்டு காணொலியில சொல்லிட்டேன். அதை பார்த்து முழுமையா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ஐந்தாவது முகத்தை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். இந்த ஐந்தாவது முகம் அப்படிங்கிறது விசுத்தி ஆதாரம். இது செயல்படும் கால அளவு அப்படிங்கிறது பனிரெண்டு நிமிடங்கள். செயல்படும் முறை அப்படிங்கிறது இந்த மூக்கு தொலைல நேர உள்ள போய் நேர வெளியில வரும், எந்த பக்கமும் உரசாது. மூக்குத்தி போடுற பக்கமோ, மூக்கு தண்டுலையோ அல்லது கீழ் மூக்குலையோ மேல் மூக்குலையோ இந்த நாலு பகுதியிலையும் எந்த இடத்தையும் உரசாம அந்த மூச்சு காற்று தடையில்லாம உள்ள போய் வெளியில வரும். இப்ப கிழமைகளின் அடிப்படையில எந்தெந்த நேரத்துல அந்த மூச்சுக்காற்று அப்படி பனிரெண்டு நிமிடம் போய் வரும் அப்படிங்கிறத விரிவா தெரிஞ்சுக்குவோம். திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது மணி முதல் ஆறு மணி வரை, ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, ஒன்னு நாற்பத்தி ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை இந்த நேரங்கள்ல இந்த மூச்சுக்காற்றானது விசுத்தி ஆதாரத்தை தூண்டும் விதமாக நமது மூக்கு துவாரத்தில் எந்த பகுதியிலும் உரசாமல் சந்திர நாடியின் வழியாக மூச்சுக்காற்றானது தங்கு தடையில்லாமல் உள்ளே சென்று வெளியே வரும். இந்த நேரத்துல நாம ஒரு நிறுவனத்திலேயோ எங்கேயோ போய் அன்றாட வேலைகளை தொடங்கும் போது நமக்கு ஒரு தயக்கம் ஏற்படும். அந்த வேலையை இப்பவே செய்யணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம்.
அந்த யோசிக்கிறதுனால மன இறுக்கம் ஏற்படும். இதை சரி பண்ணணும்னா நீங்க உடனே என்ன பண்ணணும்னா, அந்த வேலையை தொடங்கறதுக்கு முன்னால ஏழு முறை உங்களுடைய முயற்சியால சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யணும். ஏற்கனவே சந்திரநாடி நடக்கிறது விசுத்தி ஆதாரத்தை தூண்டும் விதமாக நடந்துட்டு இருக்கு. இப்ப அதை நீங்க மூலாதாரத்துக்கு மாத்தும் போது என்ன ஆகும்னா அந்த தயக்கம் போயிடும். அந்த வேலையை இன்னும் விரும்புவீங்க. அந்த வேலையில ஏதாவது தவறு இருக்காங்கிறத கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த வேலையில பக்தி இருக்கும், அந்த வேலையில சிரத்தை இருக்கும். இப்ப அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சி எப்படி செய்யலாம் அந்த வேலையை தொடங்கறதுக்கு முன்னாலன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த அலுவலகத்துல உங்களுடைய இருக்கையில அமர்ந்து வலது மூக்க மூடி இடது மூக்கு வழியா ஏழு தடவை மூச்சை உள்ள இழுத்து ஏழு தடவை மூச்சை வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கிறப்ப ஹம்முன்னு நினைக்கணும், மூச்சை வெளியில விடுறப்ப சோன்னு நினைக்கணும். இது மாதிரி நீங்க ஏழு தடவை அந்த மூச்சு பயிற்சியை செஞ்சுட்டு அந்த வேலையை தொடங்கினீங்கன்னா அந்த வேலையில ஏற்பட்ட அந்த தயக்கம் போய்விடும். ஏழு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எட்டு மணி வரைக்கும், பதினொன்னு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும், மூணு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து நான்கு மணி வரைக்கும். இந்த நேரத்துல இந்த மூச்சு காற்றானது திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன்ல சூரிய நாடியின் வழியாக மூக்கினுடைய எந்த பகுதியும் உரசாமல் விசுத்தி ஆதாரத்தை தூண்டும் விதமாக பனிரெண்டு நிமிடங்கள் மூச்சு காற்று உள்ள போய் வெளியில வரும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க ஒரு வேலையை தொடங்கினீங்கன்னா நெகட்டிவ் அங்க என்ன ஏற்படும் அப்படின்னீங்கன்னா, தேவையில்லாத வீண் விவாதம் செஞ்சுட்டே அந்த வேலையை செய்வீங்க. பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டா அந்த வேலையில வெற்றி கிடைச்சிருந்தா அதை பகிர்ந்துக்குவீங்க. இல்லைன்னா அந்த வேலையில வெற்றி கிடைக்கலன்னா உங்க மேல அபிமானம் உள்ள அனுபவசாலிட்ட அந்த வேலையை எப்படி சரியா செய்யலாம் அப்படிங்கிற கருத்தை பரிமாறிக்குவீங்க. இப்ப அந்த தோல்வியை எப்படி சரி பண்ணலாம் அந்த வீண் விவாதத்தை அப்படின்னு பார்த்தா, வீண் விவாதம் ஏற்படுது அப்படின்னு நினைச்சா நீங்க சந்திரநாடி செய்யணும். தேவையில்லாம நொச்சு நொச்சு நொச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும் அந்த நேரத்துல வேலையை தொடங்கும் போது. ஏன்னா நம்பிக்கை இல்லாததுனால, எதிர்த்தாப்புல இருக்கிறவனும் நல்லவனா இல்ல, நம்மளுடைய அபிமானியா இல்ல, அனுபவம் உள்ளவனாவும் இல்ல. அப்ப என்ன பண்ண முடியும்? என்னடா இந்த வேலையை செய்ய வேண்டிட்டு இருக்கே, நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குதே, வெற்றி அடைய முடியலையே அப்படிங்கிற நிலை ஏற்பட்டிருந்தா உடனே என்ன பண்ணணும்? நீங்க சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த வீண் விவாதம் அடங்கிவிடும்.
இப்ப அடுத்த நான்கு கிழமைகளை பத்தி தெரிஞ்சு, செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் அதிகாலை அஞ்சு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆறு மணி வரை, ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பத்து மணி வரை, ஒன்னு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இரண்டு மணி வரை இந்த நேரங்கள்ல சூரிய நாடியில மூச்சு காற்று தடையில்லாமல் அந்த மூக்கின் எந்த பகுதியையும் உரசாமல் விசுத்தி ஆதாரத்தை தூண்டும் விதமாக பனிரெண்டு நிமிடங்கள் உள்ளே சென்று வெளியே வரும். இப்ப திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன்ல சூரிய நாடியில என்ன பலன் சொன்னேனோ அதே பலன் தான் இந்த இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அங்க ஏழு மணிக்கு வீண் விவாதம் பண்ணீங்கன்னா இங்க அஞ்சு நாற்பத்தி ஒன்பதுக்கே வீண் விவாதம் பண்ணுவீங்க. அந்த ஒரு மணி நேரம் முன்ன பின்ன நடக்கும். இதுதான் இதனுடைய நிதர்சனம். அப்ப இந்த நிலையில நீங்க நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வீண் விவாதம் பண்றீங்கன்னா உடனே சந்திர நாடிங்கிற பயிற்சியை செய்யணும். அடுத்தது செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் காலையில ஏழு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எட்டு மணி வரைக்கும், பதினொன்னு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், மூணு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து நான்கு மணி வரைக்கும் இந்த நேரத்துல சந்திர நாடி சுத்தி தூண்டப்பட்டு விசுத்தி ஆதாரம் செயல்படும் விதமாக பனிரெண்டு நிமிடங்கள் மூச்சு காற்றானது சந்திரநாடியின் வழியாக தடையில்லாமல் மூக்கின் துவாரத்தில் எந்த பகுதியையும் உரசாமல் உள்ளே சென்று வெளியே வரும். இந்த நேரத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு தயக்கம் ஏற்படும். அந்த தயக்கத்தை நீங்க சரி பண்ணணும்னா உங்களுடைய முயற்சியில சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்ய வேண்டும். இப்ப ஐந்து முகத்திற்கான முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுருப்பீங்க. சந்தேகம் வந்தா என்னுடைய மொபைல் நம்பரான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு சந்தேகத்தை கேட்டு நீங்க தெளிவடைந்து பயிற்சியை தொடரலாம். நாளையிலிருந்து நான் இந்த சரயோகத்தை விளக்கம் இல்லாம பயிற்சி முறையாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா முதல்ல விளக்கம் தெரிஞ்சாதான் பயிற்சியை முழுமையா செய்வீங்கிறதுனாலதான் இந்த ஒன்பது காணொலியும் சரயோகம்னா என்ன, அது எப்படி செயல்படுங்கிறத விளக்கினேன். நாளைக்கு புதன்கிழமை தை அமாவாசை, முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் பரிபூரணமா நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி அபிஜித் அப்படிங்கிற ஸ்டார் நட்சத்திரம் நாளை நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய நாள்.
இப்படி எல்லா நல்ல விஷயமும் கூடிய நாளையிலிருந்து நாம சரயோக பயிற்சிய பயிற்சி முறையாக மேற்கொள்வோம். நிச்சயம் என்னோட தொடர்ந்து நீங்க கலந்துக்குவீங்கன்னு நம்புறேன். எத்தனை பேர் கலந்துக்கிறீங்கன்னு பார்ப்போம். யூடியூப்ல காணொலி போடுறதை விட நான் ஆன்லைன்லயும் உங்களுக்கு பயிற்சியா சொல்லி தரலான்னு விரும்புறேன். நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, எத்தனை பேர் இந்த பயிற்சியில கலந்துக்கிறீங்கன்னு பார்ப்போம். நிறைய நண்பர்கள் கலந்துண்டா நான் கூகுள் மீட் லிங்க் உங்களுக்கு அனுப்புறேன். இந்த பயிற்சி முறைங்கிறது முற்றிலும் இலவசம்தான், நான் காசு கேட்கல. நீங்க வேற பயிற்சிகள் கத்துக்கிறதுக்கு தான் பயிற்சி கட்டணம் உண்டு. இந்த வாசியோக பயிற்சிக்கு வந்து கட்டணம் கிடையாது. நாளையிலிருந்து நாம தொடங்க போறோம். அந்த நேரத்தை அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு தெளிவா விளக்குறேன். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் என்னுடன் இணைந்து முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகிய பயிற்சிகளை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையமானது சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா நிபுணர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.